வந்திருக்க ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே நான் வருக வருக நான் வரவேற்கிறேன். அருமையான இந்த நம்மளுடைய திருச்சபையினுடைய 18 ஆண்டுகளுடைய நிறைவுக்காக நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் விசேஷித்த நாட்களாக, நேரங்களாக, ஊழியங்களாக ஆண்டவர் கொடுத்தார். ஆகவே இந்த 3 நாட் கூட்டங்களும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அவர் செய்த மணலை விட ஏராளமான காரியங்கள் திருச்சபைக்கு மாத்திரமல்ல, விசுவாசிகளாக காணப்படுகிற நம்ம குடும்பங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அநேக ஆசீர்வாதங்களை செய்திருக்கிறார். ஆகவே நன்றி செலுத்த வந்திருக்கிறோம், துதிக்க வந்திருக்கிறோம், போற்ற வந்திருக்கிறோம். கண்களை மூடி நாம் இந்த வேளையிலே அருமையான இந்த 3 நாள் கூட்டங்களை நாம் அவருடைய பரிசுத்த பாத்திர கொடுப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. We give you glory Lord. Hallelujah. ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா. மாட்சிமையும் மகிமையும் நிறைந்தவரே, இந்த அருமையான வேளையிலே நாங்கள் திருச்சபையின் விசுவாசிகளாக கூடி உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, 18 ஆண்டுகள் அப்பா, நீர் எங்களை எல்லா விதமான கிருபைகளோடு தரிசனத்தோடு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தேவ மகிமையோடு ஊழியத்தை செய்யும்படியாய் நீர் கொடுத்த ஆண்டவரே நன்மையான காரியங்களை எண்ணி உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம் அப்பா. இந்த முதல் நாள் கூட்டத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் தேவ பிரசன்னம் தேவ ஆளுகை வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என்னுடைய விசுவாச மக்கள் நேரத்துக்கு வர ஆவியானவர் உதவி செய்யுங்க அப்பா. இந்த நாளில் செய்து கொடுக்கிற மகனை ஆவியானவர் நீர் மறைத்து ஆவியானவர் நீர் காரியங்களை வெளிப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் அப்பா எங்களை விசுவாசிகளுக்கு ஏற்ற வார்த்தைகளும் ஆண்டவரே சரியான வார்த்தைகளும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தடை, மனுஷிக தடைகள், பிசாசு திரள், வானபண்டத்துக்கு பொல்லாத பிசாசனுடைய தடைகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்தப்புறப்படுத்துகிறோம். ஒரு மகிமை இந்த இடத்துல இருக்கட்டும் அப்பா. தேவ பிரசன்னம் இங்க இருக்கட்டும் அப்பா. எங்களை முற்றுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நாம் துதித்து ஒரு சில பாடல்களை பாடி நம் தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Thank you Jesus. Amen.
Hallelujah. Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு சில பாடல்களை பாடுவோம். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கு விடுதலையும் உண்டு. தாவீது கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்தை அதிலிருந்து டெம்பரரியாக இருந்த அந்த ஸ்தலத்திலிருந்து அந்த ஆர்க் ஆஃப் the covenant உடன்படிக்கை பெட்டியை கொண்டு எருசலேமுக்கு கொண்டு வரும்பொழுது he danced and sang for joy. கர்த்தருடைய பிரசன்னம் ஆனந்த களிப்பை உண்டாக்கும். We are privileged to be the people of God. தேவனுடைய ஜனங்களா இருக்கிறது நமக்கு ஸ்லாக்கியம். கர்த்தர் ஆவி என்னில் அசைவாடும் பொழுது நான் தாவீதை போல் துதிப்பேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் பாடுவேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் பாடுவேன். பாடுவேன், பாடுவேன், தாவீதை போல் பாடுவேன். பாடுவேன், பாடுவேன், தாவீதை போல் பாடுவேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஆடுவேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஆடுவேன். ஆடுவேன், ஆடுவேன், தாவீதை போல் ஆடுவேன். ஆடுவேன், ஆடுவேன், தாவீதை போல் ஆடுவேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் துதிப்பேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் துதிப்பேன். துதிப்பேன், துதிப்பேன், தாவீதை போல் துதிப்பேன். துதிப்பேன், துதிப்பேன், தாவீதை போல் துதிப்பேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஜெபிப்பேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஜெபிப்பேன்.
ஜெபிப்பேன், ஜெபிப்பேன், தாவீதை போல் ஜெபிப்பேன், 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 தாவீதை போல் ஜெபிப்பேன். When the Spirit of the Lord moves within my heart, I will sing like David sang. When the Spirit of the Lord moves within my heart, I will sing like David sang. I will sing, I will sing, I will sing like David sang. I will sing, I will sing, I will sing like David sang. When the Spirit of the Lord moves within my heart, I will clap like David clapped. When the Spirit of the Lord moves within my heart, I will clap like David clapped. I will clap, I will clap, I will clap like David clapped. I will clap, I will clap, I will clap like David clapped. I will dance, I will dance, I will dance, I will dance like David danced. I will dance, I will dance, I will dance like David danced. ஆடுவேன், ஆடுவேன், தாவீதை போல் ஆடுவேன், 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 தாவீதை போல் ஆடுவேன். Sing unto the Lord a new song. Sing unto the Lord all the earth. Sing unto the Lord a brand new song. Sing unto the Lord all the earth. Sing unto the Lord a new song. Sing unto the Lord all the earth. Sing unto the Lord a brand new song. Sing unto the Lord all the earth. For God is great, greatly to be praised. God is great, greatly to be praised. கர்த்தருக்கு புது பாட்டு பாடு, கர்த்தருக்கு பாட்டு பாடு, கர்த்தருக்கு புது பாட்டு பாடு, கர்த்தருக்கு பாட்டு பாடு, கர்த்தருக்கு புது பாட்டு பாடு, கர்த்தருக்கு பாட்டு பாடு, கர்த்தருக்கு புது பாட்டு பாடு, கர்த்தருக்கு பாட்டு பாடு. கர்த்தர் பெரியவர், மகிமையுள்ளவர். கர்த்தர் பெரியவர், மகிமையுள்ளவர். கர்த்தருக்கு புது பாட்டு பாடு. கர்த்தருக்கு பாட்டு பாடு. கர்த்தருக்கு புது பாட்டு பாடு. கர்த்தருக்கு பாட்டு பாடு. For God is great, greatly to be praised. God is great, greatly to be praised. Hallelujah, hallelujah. Thank you, Jesus. எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவர் நமக்காக யுத்தங்களை செய்கிறவராயிருக்கிறார். அவர் வாசல்களை திறக்கிறார். அவர் திறவுகோலை உடையவராக இருக்கிறார். பாதாளத்தின் திறவுகோல் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. அவர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் உணர முடியும். Oh Lord, we thank you for all your goodness and mercies. Hallelujah. Thank you, Jesus. நாம் ஆராதனை சிந்தையில் இருப்போம். Let us worship with reverence. Come with a heart of thanks. Because of breath in our nostrils. நமக்கு அவர் தந்த நல்ல ஈவுகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் செய்வோம். தனிப்பட்ட விதத்திலே சபையாக கர்த்தர் நல்லவராக இருந்திருக்கிறார். அவருடைய கிருபையை பொழிந்து நம்மை அரவணைத்துக் கொண்டிருக்கிறார். Oh Lord, we thank you for your presence. We invite you, Holy Spirit, to take complete control over our voices, over our actions, over our bodies, over our imaginations, thoughts. Hallelujah. Thank you, Jesus. அவருடைய வார்த்தையின் மேல் நாம் சார்ந்திருப்பதால் நமக்கு கவலை இல்லை. யெகோவா ஈரே என் தேவன் என்று சொல்லி நாம் அறிக்கையிடுவோம். அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லை. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அறிக்கையிட்டு பாடும். வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லை. தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் விழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. என் பட்சத்தில் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைப்படுவதில்லை. என் பட்சத்திலே கர்த்தர் இருப்பதால் ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லை. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அறிக்கையிடுவோம். யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் வார்த்தையின் மேலே சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லை. தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லை. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. கடைசியா அறிக்கையிடுவோமா? யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவா, தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவா, என்னாலும் சுகம் தருவீரே. ஆபிரகாமுக்கு இருந்த தேவை கர்த்தர் அறிந்திருந்தார். அவனுக்கு ஒரு மகனை அவர் தந்தார். ஆனா மோரியா மலையில, ஆபிரகாமே, நீ நேசிக்கிற உன்னுடைய மகனாகிய ஈசாக்கை நீ எனக்காக பலியிடு அப்படின்னு சொன்னப்போ ஆபிரகாமுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். ஆனால் அவர் விசுவாசத்துல தன்னுடைய ஒரே பேரான மகனையும் விட்டு கொடுக்க தயாராக இருந்ததுனாலே அந்த இடத்துல கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம், பிள்ளையாண்டான் மேல் நீ கையை போடாதே. அந்த இடத்துல ஆபிரகாம் முட்செடியில மாட்டிக்கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்குட்டியை காண்கிறார். அது இயேசு கிறிஸ்து. நம் தேவையை கர்த்தர் அறிந்திருந்தார். நாம் பாவத்திலையும் மரணத்திலையும் கிடந்ததை கர்த்தர் அறிந்து முன்கூட்டியே அவருடைய ஆட்டுக்குட்டியானவரை ஆயத்தம் செய்தார். Jesus is more than enough. நம் வாழ்க்கையில நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இயேசு போதுமானவர். அவர் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாக இருக்கிறார். அவருடைய வார்த்தையாலே அவர் யெகோவா ஈரேவாக இருக்கிறார். நாம் இந்த தேவனை ஆராதனை செய்வோம். ஹல்லேலூயா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்தே தொழுவோம். சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. Thank you, Lord. இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்தே தொழுவோம். Hallelujah. Hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் பிழைப்பார். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பார். Hallelujah. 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 Penetrate our hearts, Lord. Penetrate our minds. Penetrate our souls. There be an invasion from heaven. Amen. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கிறோம், இங்கும் ஆசீர் பெறவே. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே. Yes, you are. ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே, எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கிறோம், இன்றும் உம் ஆசீர் பெறவே. Hallelujah. Hallelujah.
Father, Son and Holy Spirit. Hallelujah. திரியேக பரலோக தேவனே, எங்கள் மத்தியிலே எங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களை வரவேற்கிறோம். Let your glory fill this house, Lord. We worship you. Thank you, Jesus. We worship you, Lord. Hallelujah. அவரை போல யாருமே இல்லை. இந்த பாட்டு நாம் பாடும்போது மனதின் ஆழத்திலிருந்து நாம் பாடுவோம். Hallelujah. Thank you, Jesus. போல யாரும் உண்டோ? உந்தன் அன்பிற்கு நிகர் எது உண்டோ? தந்தை தாயும் உறவினர் கைவிட்டாலும் அன்பாலே சென்னை சேர்த்துக் கொள்வார். தந்தை தாயும் உறவினர் கைவிட்டாலும் அன்பாலே சென்னை சேர்த்து கொள்வார். இயேசுவே நீர் போதுமே, இயேசுவே நீர் போதுமே, உம் அன்பிற்கு நான் ஏங்குகிறேன். இயேசுவே நீர் போதுமே, உம் அன்பின் ஆழத்தில் நனைகிறேன். இயேசுவே நீர் போதுமே, உம் அன்பிற்கு நான் ஏங்குகிறேன். இயேசுவே நான் வந்துள்ளேன் இன்னொரு முறை. கேப்பீங்களா? கேளுங்க.